Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. அமைதி என்பது ஆழமான மெல்லிசை, எல்லா சத்தங்களையும் தாண்டி அதை கேட்கக்கூடியவர்களுக்கு. சாக்ரடீஸ் வரிகள். ஜெயராஜ் ஃபேக்டரிக்கு சென்றிருந்தார். மீராவின் அறையில் மீரா, சாதனா, சேது மூவரும் பரபரப்போடு வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் ஓரமாக ஒதுங்கி நின்றிருந்தவன் பார்வை மட்டும் ஒருவரிடமே நிலை கொண்டிருந்தது. எப்போதும் தன்னவளை மட்டுமே பார்க்கும் அந்த விழிகளில் இப்போது வேறொருவன் சிக்கியிருக்க அவனோ அதனை சமாளிக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருந்தான். என்ன பார்வை இது என்று ஆழ மூச்சு விட்டவன், மீரா ப்ளீஸ்டா கொஞ்சம் சொல்லு என்றான் கெஞ்சலாக. நான் சொல்லிட்டேன் அண்ணா என்றாள் ஃபைலில் இருந்து விழியை நிமிர்த்தாமல். என்னது, மீரா சொல்லியே கேட்கலையா? அது தப்பில்லையா? பேசிக்கொண்டே சென்ற சாதனா சேதுவின் உஷ்ணமான பார்வையில் வாயை இழுத்து மூடிக்கொண்டாள். இன்னும் சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன் அதற்கு மேல் முடியாமல் தன் கையால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு எழுந்து அவன் முன் சென்று நின்றான். இப்போ எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க? நூறாவது முறையாக இதே கேள்வியை கேட்டுவிட்டான். பற்களை கடித்த தன் கோபத்தை அடக்கியவன், ஒரு முப்பது ரூபாய் லாலிபாப் வாங்கி கொடுத்ததுக்கு எதுக்குடா இப்படி காலையிலிருந்து வச்சு செய்யற என்றான் சலிப்பாக. அப்போ பதில் சொல்லுங்க. சரி, தெரியாம வாங்கி கொடுத்துட்டேன். அந்த நிமிஷம் மனசுல ஏதோ நினைச்சுதானே வாங்கி கொடுத்துருப்பீங்க, அது என்ன? என் பசங்க சாப்பிடும்போது நீ பக்கத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், அதனால தான். சரியா? அப்போ என் மேல பரிதாபப்பட்டு வாங்கி கொடுக்கல, அப்படிதானே? பரிதாபப்பட்டா? ஏய், ஏன் உன்கிட்ட பணம் இல்லையா என்ன? லட்சத்துல சம்பாதிக்கிறவனை பார்த்து எதுக்குடா பரிதாபப்படணும்? அதுதான் நான் லட்சத்துல சம்பாதிக்கிறேன்ல, எனக்கு அந்த முப்பது ரூபாய் செலவு பண்ணிக்க தெரியாதா? நீங்க ஏன் அதை வாங்கி கொடுத்தீங்க? அவன் வார்த்தைகளை வைத்தே அவனுக்கு கிடுக்கு பிடி போட்டான். பாரேன், திரும்ப திரும்ப அங்கேயே வந்து நிக்கிற. நீங்க பதில் சொல்லுங்க. எனக்கு பதில் தெரியலடா, சும்மா தோணுச்சு. அதுதான் ஏன் தோணுச்சு? தன்னெற்றியில் அடித்து கொண்டான் சேது. இப்போ உனக்கு என்னதான் வேணும்? ஏன் வாங்கி கொடுத்தீங்க? பதில் வேணும். அதில் கோபம் கொண்டவன் வேகமாக வெளியில் சென்று திவாகரின் சட்டை காலரை பிடித்து தரதரவென இழுத்து வந்தான். சார் சார் என்ன விஷயம் சொல்லிட்டு இப்படி இழுத்துட்டு போங்க சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? ரகுவின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினான். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இவனை இங்கிருந்து டிஸ்போஸ் பண்ணு, இல்லைன்னா சாவடிச்சிடுவேன். லூசா சார் நீங்க? எகிரினான் திவாகர். டேய்! அவன் அதட்டலில் சட்டென்று பின்வாங்கினான். பின்ன என்ன சார், இவர் இந்த கம்பெனியோட வருங்கால எம்டி, அவரை எப்படி சார் நான் வெளியே தள்ள முடியும்? இவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டா நான் என்ன பண்றது?
இவன். ம், உன்ன. ஆமா சார். அடிங் என்று எதை கொண்டு அடிக்கலாம் என்று சுற்றும் முற்றும் தேட, வெயிட் சார் வெயிட் சார் என்று அவசரமாக சேதுவை நிறுத்தினான் திவாகர். இங்க பாரு ரகு, நீ தப்பா புரிஞ்சுகிட்ட. அவர் அதை உன் கையில கொடுத்து தூரிக்கு கொண்டு போய் கொடுன்னு சொன்னாராம். தேட்டர் சத்தத்துல அது உன் காதுல விழாம நீ உனக்குன்னு நினைச்சுக்கிட்ட. சரியா, வா நாம போகலாம் என்று அவனை இழுத்தான் திவாகர். ஆமாவா என்றான் சேதுவிடம். அவன் பதில் சொல்ல தயங்கினான். சார், ஒரே ஒரு பொய் தானே, ஆமான்னு சொல்லிட்டு விட வேண்டியது தானே, அவன் கிளம்பி போய்கிட்டே இருப்பான். பதில் சொல்லாமல் வேலையில் மூழ்கிவிட்ட சேதுவின் காதை கடித்தான் திவாகர். ஒரு நிமிடம்தான் ஆகும் அதை சொல்ல. ஆனால் அதை அவன் தாங்குவானா? அவன் மகன்கள் இருவருக்கும் சட்டென் அவன் மகன்கள் இருவரும் சட்டென்று இழுத்து முத்தம் வைத்து விட்டனர். இந்த பிள்ளை ஏதோ ஒரு அடம் பிடித்து காலை சுற்றி கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்ததால் பொய் சொல்ல மனம் வரவில்லை. இதுக்கு மேல நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் பண்ண ஐடியாவை நீங்க யூஸ் பண்ணிக்கல. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன் சார் என்று விட்டு சென்று விட்டான் திவாகர். மீண்டும் அதே தவம். கம்பெனி கால் ஒன்று பேசிக்கொண்டிருந்தவன் எழுந்து ஒரு நாற்காலியை ரகுவிடம் இழுத்துச் சென்றான். அவன் முகம் பார்க்காமல் கைப்பிடித்து அதில் அமரச் செய்தவனின் கை அன்னிச்சையாக அவன் தலையை ஒரு முறை வருடிச் சென்றது. திரும்பவும் வந்து வேலை செய்ய தொடங்க, அண்ணா புலிவாலை பிடிச்சிட்டீங்க என்றாள் சாதனா. ஏன் என்றான் புரியாத பார்வையில். இனி உங்க பசங்களுக்கு என்ன வாங்குறீங்களோ அதெல்லாம் இவருக்கு வேணும்னு அடம் பிடிக்க போறாரு. அதுக்கென்னம்மா, ரெண்டுன்றத மூணா வாங்கிட்டா போச்சு என்றான் சிரித்து கொண்டே. ரகுவின் மனதில் இனம் புரியாத ஒரு சாரல். அண்ணா கேட்டுக்கிட்டீங்களா என்றாள் சாதனா ரகுவிடம். அது என்னம்மா, நானும் அண்ணன் அவரும் அண்ணனா, யாராச்சும் ஒருத்தர முறை மாத்து என்றான் ரகு இயல்பாக. காலையிலிருந்து இப்பொழுதுதான் இயல்பாக பேசுகிறான். அவன் நார்மல் ஆகிவிட்டான் என்று புரிய நிம்மதி பெருமூச்சு விட்டான் சேது. உங்களை வேணும்னா முறை மாத்திக்கிறேன். கீர்த்தி ஹர்ஷி மாதிரி அத்தானு கூப்பிட்டுக்கவா, இவரை அண்ணன்னு கூப்பிடுறது தான் சேஃப்டி. சடார் என்று அவளை ஒரு பார்வை பார்த்தான் சேது. என்னை பார்த்தா எப்படிம்மா தெரியுது உனக்கு? ஒரு மாதிரி இறுக்கம் அவன் முகத்தில். அப்போதுதான் தான் பேசிய வார்த்தையின் அர்த்தம் உணர்ந்தாள் சாதனா. அவள் பதில் சொல்ல முனையும் முன், ஐயோ மச்சான், சேஃப்டி உங்ககிட்ட இருந்து இல்ல, உங்க தம்பிக்கிட்ட இருந்தா இருக்கும் பட்டென்று உடைத்து விட்டான் ரகு. அவன் முகம் இன்னும் இறுகியது. மீரா சாதனா இருவரையும் உற்று பார்த்தவன், அவன் என்ன பண்றான் சாது என்றான். ஒண்ணுமில்லனா தயங்கினாள் அவள். இவளை ஏதாச்சும் தொல்லை பண்றானா? இப்போது நேரடியாக மீராவிடமே கேட்க உண்மையை மறைக்க முடியாத நிலையில் அனைத்தையும் சொல்லிவிட்டாள் மீரா. சேதுவின் முகமோ சினத்தில் சிவப்பேறி கொண்டிருந்தது. சாதனா ரகுவை பார்த்து ஏன் என்பதை போல் பார்வையாலேயே பாவமாக கேட்டாள். அவன் கண்டுகொள்ளாமல் போனில் பார்வையை பதித்து கொண்டான். ஆனால் சேதுவின் முகத்தில் கோபம் ஏற ஏற சாதனாவின் பதட்டமும் தவிப்பும் அதிகரிப்பதை நன்றாகவே குறித்து கொண்டான் ரகு.
ஜெயராஜ் திருமணத்திற்கு நாள் குறித்துவிட அடுத்தடுத்து திருமண வேலைகளை சுறுசுறுப்பாக ஆரம்பித்து விட்டார்கள். ரகுவின் பக்கம் திவாவும் சுந்தரியும், மீராவின் பக்கம் சேதுவும் சாதனாவும் வேலைகளை இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தார்கள். அன்று ஜோஷிதா மீராவை அழைத்தாள். பயத்தை வெளியில் காட்டாதவாறு, சொல்லு ஜோஷி என்றாள் இயல்பாக. அக்கா, are you mad? எடுத்தவுடன் கத்த ஆரம்பித்தாள். ஜோஷி, பொறுமையா நான் சொல்றதை கேளு. நான் ரகுவை ரொம்ப லவ் பண்றேன். அந்த ஆள் உனக்கு வேண்டாம். அவரை பார்க்காம பேசாம பழகாம எப்படி நோ சொல்ற ஜோஷி? What ever, ஒரு ஹேண்டிகேப்ட் என் அக்காவுக்கு வேண்டாம். அவர் மனசை பாரு ஜோஷி. தேவையில்லை, உனக்கு இந்த ஆள் வேண்டாம், that's all. Wait Joshi, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். He is my love, life, everything. At any cost அவரை நான் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. இது வரைக்கும் நான் சொல்றதை தான் மூணு பேரும் கேட்டீங்க. இனியும் அதுதான் நடக்கணும். உன்னோட ஹேட்ரட் அவரை ரீச் ஆகக்கூடாது, புரிஞ்சுதா? உனக்கு என்ன கோபம் வந்தாலும் அதை என்கிட்ட மட்டும்தான் காட்டணும். அவர்கிட்ட ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனேன்னு தெரிஞ்சா அப்புறம் உன் அக்காவை வேற மாதிரி பாப்ப. He is such precious to me. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த வருஷத்தோட உனக்கு ப்ளஸ் டூ முடியுதில்ல, காலேஜ் சென்னையில் ஜாயின் பண்ணு. அண்ட் இனிமேல் நீ இங்கே எங்க கூட தான் இருக்க போற, அண்டர்ஸ்டாண்ட்? வேற ஏதாச்சும் பேசணுமா? நத்திங் என்று விட்டு அழைப்பை துண்டித்தாள் ஜோஷிதா. அவள் மனதில் முகம் தெரியாத ரகுவின் மேல் வன்மம் ஏறியது. மீராவின் எதிரில் அமர்ந்திருந்த ஜெயராஜ் அவளை யோசனையோடு பார்த்தார். என்ன டாடி, எதுக்கு இவ்ளோ ஹார்ஷா சொல்லணும்? கொஞ்சம் பொறுமையா பேசி இருக்கலாமே. டாடி, நான் பொறுமையா பேசினா அவ என்ன அதட்ட ஆரம்பிச்சிடுவா. நான் இப்படி பேசினாதான் அவ அடங்குவா. அது ஓகே, ஆனா அவ ஏன் இங்க வரணும்? அங்கேயே சந்தோஷமா தானே இருக்கா அப்படின்னு அவ சொன்னாளா டாடி? என்னடா குட்டி சொல்ற? அவளுக்கு அங்க என்ன இல்ல? டேடி இல்ல, அக்காங்க இல்ல, தங்கச்சி இல்ல. மீரா, இப்போவும் சொல்லணும்னா அவ மாமா வீட்ல இருக்கான்னு தானே சொல்றோம். அது அவ வீடு இல்லையே, இதுதானே அவ வீடு. எனக்கும் இது புரிய கொஞ்சம் மெச்சூரிட்டி தேவைப்பட்டுச்சு டேடி. அவ ஸ்கூலிங் முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இனி அவ இங்க வந்தா அவளை எந்த விஷயத்துக்காகவும் ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கேன். நீ சொல்றதும் சரிதான். ஆனா நீ வார்த்தைக்கு வார்த்தை ரகு ரகுன்னு சொன்னதுல இந்நேரத்துக்கு அந்த குட்டி பிசாசு ரகுவை எப்படி பழிவாங்கலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கும், சிரித்து கொண்டே கூறினார். உரக்க சிரித்தாள் மீரா. அவளாச்சு அவ அத்தானாச்சு, அவர் பார்த்துக்குவார் அதெல்லாம். நமக்கு என்ன டாடி, நம்ம வேலையை பார்ப்போம் என்றாள். ரகுவின் மேல் அவளுக்கு இருக்கும் நம்பிக்கை எப்போதும் போல் அவரை பிரமிக்க வைத்தது. நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான் ரகு. செல்போனில் அழைப்பு வர எழுந்து மணியை பார்த்தான். அது பன்னிரண்டு முப்பது என காட்டியது. இந்நேரத்திற்கு யார் என்று கண்களை கசக்கி பார்க்க ஏதோ தெரியாத எண்ணாக இருந்தது. குழப்பத்தோடு எடுத்து காதில் வைக்க எதிர்முனையில் கேட்ட டும் என்ற பெரிய சத்தத்தில் பதறிப்போய் அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தான் ரகு. என்ன சத்தம் அது? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.